நாக்காட்டு, ஓ நாக்காட்டு. நல்ல மருமகன் நாக்கு போடுவார் போலப்பா. ஆடிட்டாரா? ஓ ஓ இடுப்பாட்டு, ஓ இடு. மாமா எப்படி ஆடுதாரு பாருங்க. ஓ இடுப்பாட்டு, ஓ குண்டியாட்டு, ஓ குண்டியாட்டு. மருமகன் குண்டியே இல்லையே. ஓ குண்டியாட்டு, ஓ குண்டியாட்டு, ஓ குண்டி. எவ்வளவு நேரம் ஆடுது மாமா, எப்படி ஆடுதாரு பாருங்க. அங்க பாருங்க மருமகனே, அங்க பாருங்க. குண்டி ஆட்டிட்டீங்களா? ஓ தொப்புளாட்டு மாமா, ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு. நல்லா சூப்பரா அடிச்சாரு. ஓ இடுப்பா, நெஞ்சு ஆட்ட போறியா? எனக்கு நல்லாவே தெரியல. அம்மா நீ சொல்லி தரணும்ல, நீ சொல்லி தரணும்ல. ஆ போடு. எனக்கு வேண்டாம். உங்கவுங்க சொல்லி உங்கவுங்க சொல்லிட்ட பத்திரமா வச்சுக்கோங்கப்பா. ஆ ஆமா பார்க்கணும். ஆமா கரெக்டுங்க மருமகனே. ஏப்பா கீழே கீழே எதுவும் போட்டிருக்காரா எப்படி? ஆ ஆ போட்டுருங்க. நெஞ்சு ஆட்ட போறாங்க ரெண்டு பேரும், நல்லா பாருங்க. அது மறக்க தெரியாதுல மருமகனே. ஆமா அது கீழே கீழே கலந்துட்டே போத. நல்ல முட்டையா சாப்பிடணும். ஆ இங்க பாருங்க, நெஞ்சாட்டணும். ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு. நல்லா தெரியவே இல்லை, தெரியல. ஆமா நெஞ்சு ஆடவே இல்லை. மருமகனுக்கு ஆடலை, உனக்கும் ஆடலை. படிக்கவா? ஓ நெஞ்சாட்டு, ஓ நெஞ்சாட்டு. நல்லா ஆடுது அப்பா முத்துசாமி. ஓசியில படம் பார்த்துட்டு போயிடுவாங்க. மருமகனுக்கு ஆடவே மாட்டுக்கு.
மருமவ ஏன் நின்னு பாக்குறான்னு தெரியல.
முத்துசாமி ஏன் உன்னை வருஷ கணக்கா வச்சிருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது. ஆ ஏன் என்ன கேட்காரு? எப்படி கேட்காரு பத்தியா மருமகன்? நல்லா கேட்காரு. வாயில வைக்கிறதுக்கு சட்டையை கழட்டணுமா? ஆ அப்படி சொல்லவே மாட்டார் ஐயா. ஆ போட போறியா? ஓ இதை ஆட்டு, உன் வயிற்றாட்டுன்னு தான் சொல்ல புண்டேப்பா. ஆமா உன் வயிறாட்டு, உன் வயிறாட்டு, உன் வயிறாட்டு. ஆடவே மாட்டேங்குது. அப்பவும் அப்படிதான் குனியுத. ஆ உன் வயிறாட்டு, உன் வயிறாட்டு, உன் வயிறாட்டு. ஓ இது இங்கிலீஷ் ஆட்டம் மாதிரியே இருக்கு.
நிறைய வெளிநாட்டுல போய் நல்ல வேலை பார்த்து வந்திருக்கோம் போல இருக்க. அந்த பக்கம் நேர நேர காட்டியா? உன் வைத்தாட்டு, உன் வைத்தாட்டு, உன் வைத்தாட்டு, உன் வைத்தாட்டு. ஆடிட்டியா? ஆ, எங்க முன்னால வந்து இப்படி நிக்கப்பா, அழகா இருக்கு. அங்க அங்க திரும்பி காட்டேன், இல்ல நான் அந்த சைடு காட்டேன். எதுக்கு எங்க இதுலயே காட்டுத? வரி கொடுக்காத பிள்ளை அங்க இருக்காங்க பாரு, காட்டு. அப்படி காட்டு. அவங்க பார்க்கணும்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கல்லை கொண்டு எரிஞ்சிருவாங்க. போட்டியா? வேற எதை ஆட்ட போற? வேற எதை பாட்ட போற? ஓ இதாட்டு, ஓ இதாட்டு, ஓ இதாட்டு, ஓ இதாட்டு.
அவன் ஒரு புள்ளையா மாட்டான்.
அது என்னது?
இது ஒளி உச்சாரில் கூட்டம்
ஏ, அது என்னது முத்துசாமி?
விளக்கு மத்தி குச்சி கொண்டு வந்து
தூசு போடாதீங்க மருமகனே.
அத்து தூர போட்டுருவேன்.
இங்க பாருங்க, இதை ஆட்டிட்டியா? அது என்னது முன்னால தொங்குது? அது என்னது?
அதாவது இது வந்து ரொம்ப காலமா போட்டு ஆடிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது ஆமா, இது யாருக்குமே தெரியாது.
இது என்னன்னு தெரியாதா? உனக்கு தெரியுமா?
தெரியாது.
உனக்கு தெரியுமா?
அவன் தூங்கிட்டு
தெரியாதியா? தெரியாது, தெரியாது,
அவன் நின்றுக்கிட்டு
உனக்கு தெரியுமா?
இந்தாமா
தெரியுமா தெரியாதா? உனக்கு தெரியுமா? சொட்டா உனக்கு தெரியுமா?
அது உட்கார எப்படியம்மா உட்காந்து உட்கார போகிறான்.
தெரியாது, தெரியாது.
கல்ல கொண்டு எங்கள் அம்மையை போட்டு வாக்கா.
அப்பா அப்பா தெரியாது.
ஏய்
அது என்னது? செல்லு. பவுச்சி. எதுக்கு?
சொல்ல போல ஒரு இவன் காவடி பண்ணிட்டு இருக்காங்களா?
பவுச்சி. பவுச்சி. ஓஹோ, அடிபடாம இருக்க பவுச்சி.
ஏய் தலைவரே,
ஓஹோ, உன் பிள்ளைக்கு என்ன சாப்பிடுத?
முட்டை மேலே அது உட்கார போலன்னு சொல்லு, அது உட்கார போலன்னு சொல்லு.
நாளை இருந்து என் புட்டா சாப்பிட.
சுத்தியா குடி, சர்பத்தை குடி, கொக்கோ கோலா குடி, பெப்சியா குடி, டொரினா குடி, பழங்கடை தின்னு,
சொல்ல
சரி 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 சரி.
கட்டகரும்ப கடி. தட்டியும் போடுறது கிடையாது, ஒண்ணும் போட கிடையாது. அது வயித்தால போத 4 கிளாஸ் வாங்கி குடி.
ஆ.
அழகும்.
அவ கால் அழகும்.
ஆஹா ஆஹா ஓஹோ
ஆஹா ஆஹா ஓஹோ
அடி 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 தேய். ஆஹா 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 ஆஹா
ஆஹா ஆஹா ஆஹா
ஆஹா.
ஆஹா.
அவள் பாவாடை அழகும், அவள் பாவாடை அழகும்.
அவ பாவாடை, அவ பாவாடை.
ஆஹா ஆஹா ஓஹோ.
ஆ ஆஹா ஓஹோ.
ஆஹா, போதும் போதும், குச்சியை கொண்டு அடிச்சிடாத. ஆஹா, அவள் இடுப்பழகும், அவள் இடுப்புக்கு ஏத்த மடிப்பழகும்.
ஆஹா. அவ இடுப்பழகும். அவ இடுப்புக்கு ஏத்த மடிப்பழகும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆஹா ஆஹா ஆஹா.
அவள் கையழகும், அவள் கையழகும், அவள் வளையல் அழகும்.
அவ கையழகும். அவ கையழகும். அவ வளையழகும்.
ஆஹா.
ஆஹா.
அவள் கழுத்தழகும்.
அவ கழுத்தழகும்.
ஆஹா ஆஹா.
ஆஹா ஆஹா.
ஓஹோ ஓஹோ.
ஓ ஓ.
ஆஹா ஆஹா.
ஆஹா.
அவள் மூக்கழகும், அவள் மூக்கு கத்த மூக்கத்தி அழகும்.
அவ மூக்கழகும். அவ மூக்கு கேட்ட மூக்கத்தி அழகும்.
ஆஹா.
ஆஹா.
அவள் கண்ணழகும், அவள் காதழகும், அவள் காது கேட்ட கம்மல் அழகும், அவள் இதழகும்.
கண்ணழகும். காதழகும். காது கேட்ட கம்மல் அழகும். அவ இதழகும்.
எது எது?
இதழ் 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 உங்களுக்கே தெரியும்.
இதழ். அவள் இதழ் அழகும்.
அவ இதழ் அழகும்.
ஆஹா.
ஆஹா.
அவள் மண்டை அழகும், மண்டை அழகும்.
அவ மண்டி அழகும். மண்டை அழகும்.
அவள் கொண்டை அழகும், அவள் தொண்டை அழகும்.
கொண்டை அழகும். கொண்டை அழகும்.
மண்டை கொண்ட தொண்டை.
மண்டை தொண்டை தொண்டை.
இருப்பா அப்ப இரு. மண்டை கொண்ட தொண்டை,
மண்டை கொண்டை தொண்டை.
தொண்டை மண்டை கொண்ட, கொண்ட தொண்டை மண்டை, மண்டை கொண்ட தொண்டை,
தொண்டை மண்டை கொண்டை. கொண்ட மண்டை கொண்டை. மண்டை தொண்டை கொண்டை.
கொண்ட மண்டை
கொண்ட மண்டை கொண்டை.
பூ, கனகாமரம் பூ.
ஓ. கனகாமரம்.
கீழ இருந்து மேல வர நல்லா பாரு. சொல்லு சொல்லு சொல்லு. 1 3 நிமிஷம் சொல்லிடணும். 1 2 சொல்லு சொல்லு
மூணு தான்.
அப்படின்னு நக்க தான் போகணும்.
ஏக்கு
ஆமாங்க முன்னாடி நக்க தான் போகணும். பரவாயில்ல, சொல்லு. எந்த பொண்ணு வேணும் சொல்லு. எந்த பொண்ணு வேணும் சொல்லு. எந்த பொண்ணு வேணும்? நல்லா பாரு, மூடி பாரு. எந்த பொண்ணு வேணும் நல்லா பாரு.
அத்தை அத்தை
ரேகா. பேர சொல்லு, பேர சொல்லு.
ரேகா.
வாக்காளி போய் கேட்டிய முண்டா. அந்த பொண்ணு என்ன? இங்க வா. சுனி தா, சுனிதா, சுனிதா, சுனிதா.
சுனிதா. சுனிதா.
உனக்கு தான் கல்யாணம்மா? ஆ, கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை முடிஞ்சிருமா?
சரிப்பா.
ரெண்டு மாலை கொடுங்க, ரெண்டு மாலை, ரெண்டு மாலை கொடுங்க.
சட்டை மாப்பிள்ளை சட்டை.
ஆ, போடு போடு போ. அஜய் ஒரு பாக்கு. ஆ,
கல்யாணத்துக்கு
இந்த மைக்
கச்சேரி.
ஆமா, கச்சேரிக்காரங்க வந்துட்டாங்களா?
ஆமாம்.
கச்சேரி.